எனது வாழ்நாளில் நான் சந்தித்த பல அதிசய மனிதர்களுள் இவரும் ஒருவர். இவர் ஒரு டிரைவராக, ஒரு சாரதியாக தொழில் பார்த்தவர். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அவருக்கு எதிர்பார்க்காத விதத்தில் ஒரு ஆக்சிடென்ட், ஒரு விபத்துக்கு உள்ளாகி அவருடைய முள்ளந்தண்டு நொறுங்கி விடுகிறது. அப்போது அவருக்கு ஆபரேஷன் செய்து சிகிச்சை அது பயனளிக்காது. அவருடைய முள்ளந்தண்டு உண்மையில் நேராக இல்லாமல் வளைந்திருந்ததை நாங்கள் கண்டோம். அந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு தொழிலும் இல்லாமல் வைத்தியர் அவருக்கு சொன்ன ஒரு செய்திதான், நீங்கள் சாப்பிடக்கூடாது, குடிபானங்களை மாத்திரம்தான் நீங்கள் அருந்த வேண்டும் என்று சொல்லி அந்த மனிதரை வழி அனுப்பி வைக்கின்றார். ஆனால் ஒரு சாரதியாக இருந்தாலும் கூட அவருடைய உள்ளத்தில் இந்த அல்ஹம்துலில்லா என்ற சொல்லை நாங்கள் கண்டுகொண்டோம். அவர் எங்களோடு உரையாடுகின்ற போது அவர் சொன்னார், இத்தகைய ஒரு விபத்துக்கு பிறகும் கூட இறைவன் என்னை காப்பாற்றினானே, அல்ஹம்துலில்லா. இறைவனை நினைவுகூறுவதற்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை தந்தானே, அல்ஹம்துலில்லா. முள்ளந்தண்டு நொறுங்கினாலும் கூட இரு கையும் காலும் இயங்குகின்ற அளவுக்கு எனக்கு வாழ்வதற்கு ஒரு அவகாசத்தை தந்தானே, அல்ஹம்துலில்லா என்று உள்ளத்தால சொன்னார். அவர் நான் பார்த்தேன், இவ்வளவு பிரச்சனைக்கு பின்னாலும் கூட அவர் சிரித்த முகத்தோடு சந்தோஷத்தோடு இருக்கிறார். அவருடைய முள்ளந்தண்டு இல்லாமல் போனாலும் அவருடைய உள்ளம் இழக்கவில்லை, உள்ளம் தைரியமாக இருந்தது. அல்லாஹ் தாலா என்னை கைவிட மாட்டான், அல்ஹம்துலில்லான்னு சொன்னார். இன்னும் சில காலத்துக்கு பிறகு அவர் எங்களை சந்திக்கின்ற போது சொல்கின்றார், பாருங்கள், அல்லாஹ் தாலா என்னை கைவிடல, எனக்கு ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது, அந்த ஆப்ரேஷனுக்கு பிறகு இந்த முள்ளந்தண்டு திருப்ப பழைய நிலைமைக்கு வருமாம், அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் தாலா இது வரைக்கும் என்னை கைவிடல என்று சொன்னார். ஆப்ரேஷனுக்கு பிறகு அவர் நேராக வந்தார். திருப்ப சந்திச்சு சொன்னார், பார்த்தீங்களா, எந்த இறைவனை நான் நம்பினேனோ அந்த இறைவன் என்னை கைவிடல, திருப்ப பழைய நிலைமைக்கு என்னை கொண்டு வந்து சேர்த்துட்டான், அல்ஹம்துலில்லா, இங்க பாருங்க நான் நிக்கிறத என்று சொல்லி அவருடைய உடம்பு அசைச்சி நேராக நின்று காட்டுகிறார். ஆனா இன்னும் ஒரு சில மாதங்களுக்கு பிறகு அந்த ஆபரேஷன் சக்சஸ் இல்லை, அந்த முள்ளந்தண்டு மீண்டும் வளைந்து அந்த மனிதர் பழைய நிலைமைக்கு போகிறார். ஆக்சிடென்ட் ஆகும் போது எப்படி இருந்தாரோ அதே நிலைமைக்கு போகிறார். அப்போதும் எங்களை வந்து சந்திச்சு சொல்கிறார், பார்த்தீங்களா, இந்த ஆபரேஷனுக்கு முன்னுக்கு நான் இருந்த நிலைமைக்கு இல்லாவிட்டாலும் கூட இப்போ எதா இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு என்ன செய்யலாம், ஓரளவு நேராக நிற்கலாம் என்று சொல்லி வாழ்க்கையின் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ் தாலாவை அல்லாஹ் தாலாவின் அருளை கண்டு கொண்ட மனிதர். எனவே அத்தகைய மனிதர்கள் நொந்து உடைந்து போனாலும் கூட உடம்பு உடையாத உள்ளத்தோடு வாழக்கூடிய பாக்கியத்தை யாருக்கு இறைவன் கொடுப்பான் தெரியுமா? இவை அனைத்துக்கு பின்னாலும் இறைவன் எனக்கு என்னை கையிட கைவிடவில்லை, அவன் என்னோடு இருக்கிறான், அல்ஹம்துலில்லா என்ற வார்த்தையை யாருக்கு மனதால் சொல்ல முடியுமோ அவரால் தான் திருப்திகரமான நிம்மதியான வாழ்க்கையை வெற்றியின் போதும் வாழலாம், தோல்வியை சந்திக்கின்ற போதும் வாழலாம், நோய்கள் வருகின்ற போதும் வாழலாம், ஆரோக்கியமாக இருக்கின்ற போதும் கூட இந்த எல்லா நிலைகளிலும் யாருக்கு ஒரே மனோநிலையோடு வாழ முடியும் என்றால் அல்ஹம்துலில்லா, அல்லாஹ் தாலாவுக்கே எல்லா புகழும் என்று சொல்கின்ற மனிதனால் மாத்திரம்தான் முடியும் என்ற விஷயத்தை நாங்கள் எங்களுடைய உள்ளங்களில் ஆழமாக பதிக்க வேண்டும்.